ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் ஐநூற்றி எட்டு மற்றும் ஐநூற்றி ஒன்பது. போதனா நாள் இருபத்தி ரெண்டு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு திங்கட்கிழமை. கண்ணாடி முன் கை ஓங்கினால் அங்கும் ஓங்கும். நம் பேரில் பற்று அபிமானம் உள்ளவர்கள் பேரில் நாம் கொஞ்சமாவது பற்றியே ஆக வேண்டும். யார் பேரிலும் குற்றமில்லை. குற்றமில்லாதவர்கள் இருக்கவும் மாட்டாது. வினைக்கு பிராரத்தத்திற்கு ஏற்ப கர்மம் நடைபெறுகிறது. நியரஸ்ட் அகங்காரி நியரஸ்ட் அகங்காரிக்கும் போலி நானுக்கும் மற்ற அகங்காரிகளுக்கும் உலகத்தவர் மற்ற அகங்காரிகளுக்கும் வேற்றுமை என்ன? நியரஸ்ட் அகங்காரிக்கும் மற்ற அகங்காரிகளுக்கும் வேற்றுமை என்ன? பிராரத்தத்தால் கயிற்றில் பம்பரம் போல ஆடுகிறது. ஆட்டம் நின்றால் ஒன்றே, ஆடும்போது பலவாக தோன்றும். சாட்சிக்கு எல்லா அகங்காரிகளும் ஒன்றே. வினைக்கு ஈடாக கர்ம வேறுபாட்டால் வேற்றுமை போல தோன்றுகிறது. கர்மா முடிந்தால் பழையபடி ஒன்றே. பலர் சண்டை போட்டார்கள். குற்றவாளிகளும் குற்றவாளி இல்லாதவர்களும் அடித்தவர்களும் அடிபட்டவர்களும் இருக்கலாம். சாட்சிக்கு எல்லாம் அகங்காரிகளே. ஓம்.